வணக்கம் மக்களே, நான் உங்கள் Jack Pot Vegetables. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காய்கறிகள் மற்றும் பழங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விலை கம்மியாக தான் கிடைக்கிது. அது என்னென்ன விலை பட்டியல் எல்லாமே நான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஜாக்பாட் வெஜிடபிள்ஸை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசெல்லாம் கிலோ பார்த்தீங்கன்னா 20 25 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்குறாங்க. ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. வெங்காயம்லாம் பார்த்தீங்களா 4 கிலோ 100 ரூபா தான். உருளைக்கிழங்கு அதே மாதிரி தான். எல்லாமே விலை கம்மியாக தான் கொடுத்துட்ருக்காங்க. ஆங்காங்கே தின்பண்டங்கள் விற்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி சமோசா, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இறைச்சி வகைகள் பார்த்திங்கன்னா முழு கோழி எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போகலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மார்க்கெட்டில் கிடைக்கிது. பிளாஸ்டிக் ஜாமான்கள், உங்களுக்கு தேவையான பொருட்கள், அதுக்கடுத்து வளையல், இந்த மாதிரி கைக்கு காலுக்கு போடுற உபகரணங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா விலை கம்மியாக தான் இருக்குது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அதிகப்படி மக்கள் ஆண்கள் தான் இங்கே வராங்க. வந்துட்டு அவங்களுக்கு தேவையான காய்கறிகள் வாங்க. முக்கியமாக சொல்ல போனோம்னா அதாவது நார்த் இந்தியன்ஸ் அவங்க வந்துட்டு இந்த இடத்துல தொழிலாளர்கள் வேலை பார்க்குறாங்க. அதனால் அவங்களுக்கு தேவையான காய்கறிகள் பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்துட்டு, அதாவது வார சந்தை தான் இது. அவங்களுக்கு தேவையான காய்கறிலாம் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா எல்லாமே இயற்கையான விளைஞ்ச காய்கறிகள் தான். அதனால் விலை கம்மியாக கிடைக்கும்னு சொல்லிட்டு அதிகப்படியாக வாங்கிட்டு போகிறாங்க. நீங்களே பார்த்துட்ருக்கிறீங்க. இவங்களாம் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் தான். எப்படி பாருங்கள், உருளைக்கிழங்கு நார்த் இந்தியன்ஸ் எப்பயுமே உருளைக்கிழங்கு, சப்பாத்தி, அதுக்கப்புறம் வெங்காயம் இதுதான் அதிகமாக வாங்கிட்டு போவாங்க. அதே மாதிரி தான் நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. இந்த சந்தை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். கோயம்புத்தூரில் தான் இருக்குது. லொக்கேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துக்கிறேன். செக் அவுட் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக லெமனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாலாம் கூறு போட்டு விற்கிறாங்க. ஒரு கூறு ஒரு